ஹலோ அண்ணா, எங்கேருந்து வர்றீங்க?
அண்ணா வணக்கங்கண்ணா. நான் வந்து பெருமாநல்லூர்லேருந்து வர்றேங்க, திருப்பூர் டிஸ்ட்ரிக்கு. என் பேர் செந்தில்குமாருங்க. நான் வந்து இந்த மலைத்தேன் பூச்சி எடுக்கிறதுல ஸ்பெஷலாக பண்ணுறேங்க. இதில் என்னென்னா ஒரு பூச்சி கூட கொல்ல மாட்டேங்க. எல்லாமே உயிரோடு அப்படியே அதை வந்து அந்த இடத்துலேருந்து அப்புறப்படுத்திடுவேங்க. தேவை ஏற்பட்டால் எங்களுக்கு வசதி இருந்ததுன்னா அந்த பூச்சிகளை பூரா அழுங்கா அப்படி பிடிச்சி நாங்கள் தனியாக அதுக்குன்னு ஒரு நெட்டு வச்சுருக்குறோங்க. அதில் போட்டு கொண்டு போய் எங்கள் தோட்டத்தில் விட்டுருவோங்க. இந்த பில்டிங்லலாம் இருந்ததுன்னா நீங்கள் பிடிச்சிட்டே கொண்டு போயிடுவோங்க. அது அந்தளவுக்கு நாங்கள் வசதியாக பண்ணுறோம். மரம் ஏறக்கெல்லாம் தனியாக வந்து மெஷின் வச்சுருக்குறோங்க. தென்னை மரம் ஏறக்கு இந்த மெஷின் நாங்களே செஞ்சு வச்சுருக்கிறோம். இது கொஞ்சம் நிறைய விற்கிறாங்க, பட் நாங்கள் எங்களுக்கு தேவையான மாதிரி அட்வான்ஸாக செட் பண்ணி வச்சுக்கிறோம் ஸ்ட்ராங்காக. இதிலேயே அட்டாச்மெண்ட் எல்லாம் வச்சுருக்குறோங்க. தனியாக எனக்குன்னு ட்ரெஸ் இருக்குதுங்க, அது போட்டுக்குவோங்க பாதுகாப்புக்கு. இப்போ இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தேன் மலைத்தேன் இருக்குங்க, பார்த்தா தெரியும். ஸோ இதை அழைச்சி கொடுக்க சொல்லி நம்ம ரத்தன ரத்தனசாமி அண்ணன் கொடுவாயிலேருந்து கூப்பிட்டாருங்க. இப்போ கொடு கொடுவாய் வந்திருக்கிறேன். இதை அழைச்சி கொடுத்துட்டு கிளம்பிடுவோங்க. என்னோடய ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கங்க. தொண்ணூற்றி எட்டு நானூற்றி முப்பத்தி அஞ்சு அறுபத்தி ஆறு ஒன்று அறுபத்தி ஆறு. இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க, நான் வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி தர்றேன். தேன் பூச்சியை காப்பாற்றுறதுனால நம்மளுக்கு வந்து இயற்கையும் நம்ம காப்பாற்றுற மாதிரி ஒரு அர்த்தம். நிறைய பேர் இந்த பூச்சியை வந்து இப்போ பவுடரை போட்டு கொன்றுறாங்க. ஸோ அப்படி கொன்னோம்னா நம்ம நுனிமரத்துக்கு வந்துட்டு அடிமரத்தை வெட்டுற கதை தான், நம்மளுக்கு தான் சாப்பாடு இல்லாமல் போகுது. ஸோ அதை நாம் முடிஞ்ச அளவுக்கு பண்ணாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே சமயத்தில் அயல்மகன் சேர்க்கைக்கு இதுதான் நிறைய உதவுது. நீங்கள் தென்னந்தோப்பில் தேங்காய் நிறையா கிடைக்குங்கிறதுக்கு இந்த தேன் பூச்சி தான் மெயினான காரணங்க. நீங்கள் தேன் பூச்சியே இல்லை அப்படின்னா தென்னை மரத்தில் பா மகரந்த சேர்க்கையே ஆகாமல் போயிடும். தென்னை மரம் வந்து ஒரு தன் அயல் மகரந்த சேர்க்கை பண்ணால் தான் தேங்காய் வரு வரும் அந்த மாதிரி ஒரு இது தாவரம். ஸோ வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவு பூச்சிகளை உங்களுக்கு டிஸ்டர்ப் கம்முன்னு விட்டுருங்க. டிஸ்டர்பாக இருக்குதுன்னு சொன்னால் கூப்பிடுங்க, வந்து அதை அதுக்கு தொந்தரவு, அது உயிர் தொல்லை, உயிருக்கு பிரச்சனை இல்லாமல் அதை த அந்த இடத்துலேருந்து தாட்டி விட்டுடலாம். அது போக வேறு எந்த மரமாக இருந்தால் பில்டிங் எங்கே இருந்தாலும் கூப்பிடுங்க, நான் பண்ணி கொடுக்குறேன். ஓகே, நன்றி.